நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு செவ்வாய் ராகு இணைவு கோச்சார ரீதியாக. அப்போ இந்த வரப்போகிற செவ்வாய்க்கிழமை டியூஸ்டே இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய் வந்துட்டு கும்பராசியிலிருந்து மீன ராசியில் என்ட்ராகும். கிட்டத்தட்ட ஒரு ஜூன் ஃபஸ்ட்டு வரை இருந்துகிட்டு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாட்கள், நாற்பத்தி மூணு நாட்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். செவ்வாய் மீன ராசியில் வர்றது அப்படிங்கிறது பெரிய விஷயம் இல்லை. அங்கே ஆல்ரெடி பகை கிரகமான ராகும் இருக்கும் அப்படிங்கிறது தான். மீனம் செவ்வாய்க்கு நட்பு அப்படிங்கிறது பார்க்குறத விட செவ்வாய் பிறருக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல, கிவர், பிறருக்கு கொடுக்கக்கூடிய இடத்துல தான் அந்த செவ்வாய் இருக்கும். ஏன்னா மீனங்கிறது தனக்கு அப்படின்னு இல்லை, பிறருக்கு அப்படிங்கிறது தான். அப்போ நம்ம இங்கே நல்ல புரிதல் இருக்கணும். செவ்வாய் வந்து பிறருக்காக, ஏன்னா மீனத்தில் இருக்கிறதுனால பிறரை தூய்மைப்படுத்துறது அப்படிங்கிறதுல நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா மீனங்கிறது தான் இருக்கக்கூடிய இடத்துல தூய்மை பண்ணுறது அப்படிங்கிறது தான். ஆனால் அதே இடத்துல ராகு ஒரு சுயநலம் சுயநலம் சார்ந்த ஒரு கிரகம் இருக்கும்போது அதோட பாதிப்புகள் கட்டாயமாக மாறுபடும். இதுக்கு இந்த பக்கம் அப்படின்னு பார்க்கும்போது சனியும் பின்னாடி இருக்கும். சனியோட நிழல் அந்த பார்வையை நம்ம எடுத்துக்கலாம். ரெண்டாம் பார்வையெல்லாம் இருக்கும்போது அதோ அதோட இன்ஃப்ளூயன்ஸும் அங்கே இருக்கும். அப்போ இதெல்லாமே ஒரு காம்பினேஷன் பார்க்கும்போது சனி, செவ்வாய், ராகு, இது நம்ம ஜோதிட ரீதியாகலாம் அங்காரக காம்பினேஷன் எல்லாம் நம்ம சொல்லுவோம். இதில் நூறு சதவீதம் நமக்கு நன்மை அப்படின்னு சொல்ல முடியாது, நூறு சதவீதம் தீமை அப்படின்னு சொல்ல முடியாது. எந்த விஷயத்தையும் நம்ம தவிர்க்கக்கூடாது. அப்போ தவிர்த்துட்டோம் அப்படின்னாச்சுன்னா நம்மளோட புரிதல், ஜோதிட ரீதியான அணுகுமுறை இல்லை நம்மளோட சிந்தனை திறன் நம்ம ப பயன்படுத்தலை அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். செவ்வாய் பொதுவாகவே என்ன அப்படிங்கிறது தெரியும். செவ்வாய்ங்கிறது நம்மளோட எனர்ஜி, உடல் ரீதியான தேவைகள் அப்படிங்கிறத கூட எடுத்துக்கலாம். உடல் சார்ந்தது. அப்போது உடலுக்கு என்ன எனர்ஜெட்டிக்காக இருக்கிறோமோ அது எல்லாமே செவ்வாய் தான். பூமி காரகத்தும் செவ்வாய் தான். ஒருத்தருடைய அந்த உடல் ரீதியான தேவைகள் எல்லாமே இந்த செவ்வாயோட தொடர்பில் வரும். போட்டி, ஒரு அதிரடியான செயல்பாடுகள், பொறுமை அப்படிங்கிறது இல்லாத ஒரு கிரகம் அப்படின்னா செவ்வாய் தான். அப்போது ரொம்ப ஆக்டிவாக இருக்கணும் அப்படிங்கிறது கூட எடுத்துக்கலாம். எந்த ஒரு செயலுக்குமே அந்த ஆரம்ப புள்ளி, அந்த ஒரு செயல் நடக்கணும் அப்படின்னா செவ்வாய் வரணும். செவ்வாய் இல்லைன்னா எல்லாருமே பேசிட்டு தான் இருப்பாங்க.
இவங்க பண்ணட்டும் அவங்க பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருப்பாங்க தவிர செயலில் இறங்கணும் அப்படின்னா செவ்வாய் வரணும். சனி உழைப்புக்குரிய கிரகமாக இருந்தாலும் செவ்வாய் அப்படிங்கிற கிரகம்தான் அதை செயல்படுத்தக்கூடிய ஒரு இம்ப்ளிமெண்ட்டு அப்படிங்கிறது தான். அப்போ நம்மளோட ஆசைகள் நிறைவேற்றுறதுக்காக இந்த உடலை எனர்ஜெட்டிக்காக புஷ் பண்ணுறது, அந்த தாக்குதல் அப்படிங்கிறது செவ்வாய் தான். அப்போ இந்த இடத்துல ராகு இருக்கும். ராகுங்கிறது எல்லாருக்குமே தெரியும், நம்மளுடைய ஆசைகளை தூண்டிட்டு அதை அச்சீவ் பண்ணுறதுக்காக நம்மளை வழி நடத்தும், தூண்டும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ நம்மளுடைய ஆசைகளுடைய தேடுதல் அப்படிங்கிறது தான் சுயநலம். அந்த இடத்துல பொது நலன் நல்லா எடுத்துக்க முடியாது. ராகுவை பொறுத்தளவுக்கு ராகு is the என்னவாக இருந்தாலும் ராகு is the culprit அப்படிங்கிற மாதிரி கோச்சார ராகு. அப்போ உங்களோட சுய ஜா சொந்த ஜாதகத்தில் எங்கேயாச்சும் குரு பார்வையில் இருக்கும்போது கம்பேர் பண்ணக்கூடாது. கோச்சார ராகு அப்படின்னு சொல்லும்போது தனது பெருமை இல்லை புகழ் அதிகாரத்துக்காக அப்படிங்கிறது எடுக்கலாம். அப்போ அந்த இடத்துல செவ்வாய் அப்படிங்கிறது ஒரு போருக்குரிய ஒரு கிரகம். போர், அதிகாரம், செயல் கூட இந்த ராகு இணையும் போது அது ஒரு நெருப்பு கிரகம் வேற. ராகுங்கிறது காற்று அப்படிங்கிறத நெருப்பை அதிகமாக ஊதி அது அதிகமாக எரியும் அப்படிங்கிறது தான். நீர் ராசியில் அப்படிங்கிறதுனால ரொம்ப எமோஷ்னலாக அது அந்த செவ்வாய்ங்கிறதுல கிரக காரகத்துவங்களில் பார்க்கும்போது கணவன் பெண்களோட ஜாதகத்தில் வரும், சகோதரன் அப்படிங்கிற ஒரு காரகத்துவம் வரும். நம்ம வீடு நிலம் அப்படின்னு ஒன்று வரும்ல, செவ்வாய் ராகு நிலத்தை விட்டு கொடுக்கக்கூடிய அமைப்பு, நில ரீதியாக பிரச்சனைகள். இந்த டைமில் யாராச்சும் வீடு சம்மந்தமாக பேசலாமா? பேச வேண்டாம், தவிர்க்கிறது தான் ரொம்ப நல்லது. சொத்து சார்ந்த பிரச்சனைகள் வருமா? கட்டாயமாக வரும். அப்போ நம்ம வாஸ்துடைய நாளெல்லாம் நம்ம குறிச்சிட்டோம் அப்படின்னாலும் அது உச்சிதமாக இருக்காது. ஏன்னா செவ்வாய் ராகுவோட காம்பினேஷன் அப்படிங்கிறனால தான். அப்போ இது நம்மளை எந்த அளவுக்கு பாதிக்கும்? இது மீன ராசியில் இருக்கிறனால ஃபஸ்ட்டு மீனம் அப்படிங்கிறது அது லக்னமாக இருந்தாலும் ராசியாக இருந்தாலும் அவங்களுக்கு ரொம்ப அது பாதிப்பு கொடுக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது, மீனம் உங்கள் லக்னத்திலிருந்து எண்ணி வாங்க, எத்தனாவது பாவமாக. இல்லை உங்கள் லக்னம் உங்களுக்கு தெரியலன்னா உங்கள் ராசியிலேருந்து கூட நீங்கள் எண்ணி வரலாம். அந்த பாவம் சம்பந்தமாக ஜாதகருக்குள்ள ஒரு ப்ரெஷர், இந்த காலில் சுடுதண்ணி ஊற்றுனா எப்படி இருக்கும், கொதிக்கும்ல, நம்மளே ஒரு பதட்டமாக இருக்கும், ஒரு ஃபியர், எமோஷ்னல். அந்த இடத்துல நம்மளுடைய சிந்தனை திறன் பொறுமையாக செயல்படாது அப்படிங்கிறத எடுத்துக்கணும். ரெஸ்ட்லெஸ் மைண்டு ஒரு பதற்றத்தை கொடுக்கும். அந்த இடத்துல எப்பயுமே ஒரு செயல் கண்டினியூவாக இருந்துகிட்டே இருக்கும். செயல் இருந்துகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய சிந்தனை திறன் செயல்படாது அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் அவங்களுக்குள்ள நிறைய க்ரியேட்டிவிட்டி, ஒரு ஆன்மீக ரீதியாக ரொம்ப தேடுதல், அதெல்லாம் ஒரு பக்கம் நன்மை கொடுக்கும். ஆனால் நம்மளோட காமன், நம்மளுடைய ரிலேஷன்ஷிப், உறவு முறைகள் அப்படின்னு பார்க்கும்போது கணவருடன் கட்டாயமாக சண்டை ஏற்படும், தேவையற்ற விவாதங்கள். செவ்வாய் செக்ஷுவல் ஹேபிட்டையும் சொல்லும். செவ்வாய் ராகு இருக்கும்போது அந்த செக்ஷுவல் ஹாப்பினஸ் திருப்தி அடையலை, பத்தலை அப்படிங்கிற தேடுதல் ஜாதகருக்குள்ளே ஏற்படும். அப்போ அதுவுமே அது ஒரு நெருப்பு தான். நெருப்புக்குள்ளே தான் இது எல்லாமே, அந்த காமா எல்லாமே அந்த நெருப்போடைய தாக்குதல் இருந்துகிட்டு இருக்கும். கூட ராகு இருக்கனால அது எரியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாய் பூமி காரகமாக இருக்கனால நில சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது ஒன்று. இல்லை ஒரு சிலவங்களுக்கு அந்த நிலத்தை விட்டு வெளியேறது, இடம் மாறுறதுல மாறுறது, வெளிநாடு, இது நீர் ராசி அப்படிங்கிறனால நம்மளுடைய வெளிநாடு வெளி உலக தொடர்பு அப்படிங்கிறது எடுத்துக்கலாம். பயணம் வேகம் அதிகமாக இருக்கும். அப்போ டிரைவிங்கில் எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம எல்லாமே கம்ஃபர்டபுளாக இருக்கும், அந்த ப்ரெஷரு ரீச் ஆகணும், அந்த டைமிங்கில் ஒரு கமிட்மெண்ட்டு கோல் நோக்கி நம்ம பயணிச்சுட்டு போவோம். அதெல்லாம் நமக்கு ஒரு ஆபத்தை உருவாக்கும். அப்படிங்கும்போது நம்ம வேகம் அப்படிங்கிறது வித்தின் the கண்ட்ரோலில் இருக்கணும். தெரியாமல் விபத்து நடந்தாலும் நமக்கு பெரிய பாதிப்பு இல்லாத அந்த வேகத்தில் தான் நம்ம போகணுங்கிறது நம்மளோட கான்ஷியஸில் இருக்கணும். நம்ம கான்ஷியஸில் இருந்தாலும் நம்மள அறியாமல் வேகமாக போகும் அப்படிங்கிறனால தான். ஏன்னா பின்னாடி சனியும் இருக்குல்ல, அப்போ சனியோட தாக்கம் அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கும். செவ்வாய் அப்படிங்கிறது நம்மளோட சகோதரங்கள், சகோதரங்கள் கூட டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே நேரத்தில் செவ்வாய் ராகு போருக்குரிய கிரகம்னால இப்போவே உங்களுக்கு தெரியும், ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் போர் நடந்துட்டு இருக்கிறது. நெருப்பு நெருப்பு அப்படிங்கிற அந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் இருக்கக்கூடிய இடத்துல இஸ்ராயல் அப்படிங்கிற ராகுவாக வரும். இந்த செவ்வாயோட தொடர்பு இவங்ககிட்ட இருக்குது. ஏன்னா அந்த ஃபியூவல் அப்படிங்கும்போது ஈரான்ட்டில் இருக்கனால அந்த பெட்ரோலியம் ப்ராடக்ட் செவ்வாய் சனி தான் இவங்க எல்லாருமே. அப்போது இந்த இடத்துல போருக்குரிய வாய்ப்புகள் அதிகமாக தோன்றும். அப்போ கட்டாயமாக போர் நடக்கும் அப்படிங்கிறது தான். இதே நேரத்தில் நம்ம ரீசெண்டாக ஏதோ நக்சலைட்டு மாவோயிஸ்ட்டுகளை போலீஸ் வந்துட்டு ஒரு முப்பது பேரை சுட்டிருப்பாங்க. இதே செவ்வாய் ராகுவோட தொடர்பு தான் இதெல்லாமே, சனி செவ்வாய் ராகு. அப்போ அதுக்கு கவுண்டர் அட்டாக்காக அவங்க ஏதாச்சும் ஒன்று பண்ணுவாங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு மியூச்சுவலாக, ஏன்னா அந்த எந்த இடத்துல விட்டு கொடுக்காது செவ்வாய் ராகுல அந்த இடத்துல ஈகோயிசம், அவங்களோட நேமு பிராண்டு அதிகாரத்தை, ஏன்னா அறிவு வேலை செய்யாது, அறிவு வேலை செய்யாது அப்படின்னு சொல்லும்போது பழி வாங்கக்கூடியது, ரெஸ்ட்லெஸ் மைண்டு, my மனம் இல்லை நம்மளோட சிந்தனை அறிவு தேவையில்லாமல் அன்வான்டாக ரொம்ப திங்க் பண்ணும். அது நீங்கள் நல்ல வழியில் பயன்படுத்திட்டீங்கன்னா நீங்கள் ஜெயிச்சுக்கலாம், இல்லைன்னா அது நமக்கு ஆபத்து கொடுக்கும் அப்படிங்கிறது தான். இது செவ்வாய்ங்கிறது காவல்துறை. நம்ம இந்த காலகட்டங்களில் காவல்துறை கிட்ட இல்லாமல் நம்ம ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கணும். டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஹெல்மெட்டு போட்டு போகணும், சிக்னலில் வண்டி நிறுத்தணும். இந்த மாதிரி இடத்துலலாம் தேவையில்லாமல் ஆர்குமெண்டபிள், தேவையற்ற விவாதங்கள் அந்த இடத்துல ஃபயரப் ஆகிட்டே இருக்கும். ஏன்னா செவ்வாய்னா காவல் அப்படிங்கிறது தான். அவங்களும் இல்லீகலாக நம்மகிட்ட முயற்சி பண்ணும். அப்போ அந்த இடத்துல அவங்ககிட்ட நேர்மை இருக்குமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. அப்போ அந்த இடத்துல ஏதோ ஒரு சூழ்ச்சி சூழ்நிலைகள் மூலமாக நம்ம ஏமாறுக்கு. இது உங்களோட தசா புத்தி, உங்களோட சுயஜாதகம் வலுவாக இருக்கிறதுல பிரச்சனைகள் நடந்தாலும் சமாளிச்சுட்டு வந்துடலாம். இதுவே உங்களோட ஆறு எட்டு பன்னெண்டு கூட தொடர்பு இருக்குது அப்படின்னா அது பாதிப்புகள் கொடுக்கும். அப்போ செவ்வாயோட காரகத்துவம், கணவர் முன்னாடி வருவார், சண்டை வரும், ஆர்குமெண்ட் வரும்னு பெண்களுக்கு தெரியணும். அப்போ இந்த டைமில் வாயை திறந்துடக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்கணும், நம்ம அமைதியாக இருந்துக்கணும். ஏன்னா மீனங்கிறது பிறருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறது தான். தனியை மாற்றி யோசிக்கிறது, தனிமைப்பட்டு நம்மளை ஒரு ஆன்மீக ரீதியாக வழி நடத்துது. ஹீட் அதிகமாக இருக்கும், அப்நார்மலான ஹீட்டு. ஹீட் அதிகமாக இருக்குது அப்படின்னால உடலில் நம்மளோட உணர்வுகள், உணர்ச்சிகள் ரொம்ப பொங்கும். அப்போ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத. இதெல்லாமே அந்த செவ்வாய் ராகுலாம் இருக்கும்போது விதி மீறல் அப்படிங்கிறது தான். அப்போ அந்த இடத்துல நம்ம சட்டத்துக்கு உட்பட்டு அப்படி இல்லை, சட்டத்துக்கு அப்பாற்பட்டு அப்படிங்கிறது தான். யாருக்கெல்லாம் அந்த மீனம் அப்படிங்கிறது அவங்கவுங்க லக்னம், லக்னம் தெரியல, அவங்களோட ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து எந்த பாவமும் வருதுன்னு பாருங்கள், அந்த பாவம் சம்பந்தமாக தொடர்பு இருக்கும். ஒரு பதட்டம், ரெஸ்ட்லெஸ் ஆஃப் மைண்டு தான் இருந்துகிட்டு இருக்கும். ஈகோஸ் அதிகமாக கொடுக்கும். ப்ரெஷர், நம்ம ஏற்கனவே காலில் சுடுதண்ணி ஊற்றினா அந்த ஒரு ஃபீலிங் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அந்த மாதிரி தான் ஒரு நர்வஸாக இருந்துகிட்டு இருக்கும். அப்போ தான் நம்ம வந்து கம்ஃபர்டபுளாக நம்மளை இந்த ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டியில் இருக்கவங்களுக்கெல்லாம் இது ஒரு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அது செவ்வாயோட தொடர்பு. அந்த டைம்லேயும் அவங்களுக்கெல்லாம் அந்த பயிற்சிங்கிறது எல்லாமே மென்டல் பயிற்சி, அந்த ரிலாக்ஸாக கம்ஃபர்டபுளாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த ட்ரைனிங்கே இருந்துகிட்டு இருக்கும். ஒரு சைக்கலாஜிக்கலாக அப்படின்னு கூட சொல்லலாம். ஒரு ஸ்போர்ட்ஸு ட்ரைனிங் அப்படிங்கிறது இல்லாமல் அவங்களுக்குள்ள அந்த மன ரீதியாக மனத்தத்துவமாக அவங்களுக்குள்ள அந்த அமைதிப்படுத்தக்கூடிய இது நீங்களும் உள்வாங்கிக்கணும். அப்போ இதுக்கு எந்த தெய்வ வழிபாடெல்லாம் நமக்கு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னா, தெய்வ வழிபாடு பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத விட நம்ம முதல்ல நம்மளுடைய இன்டெலிஜென்ட்டை பயன்படுத்தணும்.
இது பெண் ராசி அப்படிங்கிறனால பெண் தெய்வ வழிபாடு தான் நல்லாயிருக்கும். அப்போ செவ்வாய்ங்கிறதுக்கு முருகரை வழிபட்டுக்கலாமா? பலன் அந்தளவுக்கு கிடைக்காது, குறைவாக தான் இருக்கும். நீர் ராசி அப்படின்னா பெண் தெய்வங்கள். அப்போ ஒரு துர்கை, காளி, பார்வதி. இதில் செவ்வாய் அப்படின்னு சொல்லும்போது பத்ரகாளி, அந்த மாதிரி எங்கேயோ ஆறு கடல் இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தெய்வங்களாக இருக்கலாம். நீங்கள் அந்த தெய்வங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம், எலுமிச்சம்பழத்தில் ஒரு வேண்டுதலை வச்சுக்கலாம். இதெல்லாமே தான் நீங்கள் பண்ணணும். குங்கும அபிஷேகங்கள் பண்ணுறது, நீங்களும் குங்குமத்தை வச்சுக்கலாம். ஏன்னா அது அது ஆல்ரெடி செவ்வாய் அந்த இடத்துல ஆக்டிவேட் ஆயிரும். ஆனால் வேகத்தன்மை உங்ககிட்டயும் வரும். குங்குமம் பயன்படுத்துகிறவங்க எல்லார்ட்டையுமே பாருங்கள், கோபம் உடம்புல ஹீட் அதிகமாக இருக்கும். ஏன்னா செவ்வாயோட மங்களக்காரகன் அப்படிங்கிறனால அந்த உறவு காரகத்துவங்கள்ட்ட எல்லாமே நம்ம செவ்வாய்னா கணவர், சகோதரன், செவ்வாய்னா காவல்துறை அதிகாரிகள் யூனிஃபார்மாக இருக்காங்கல்ல, அது செக்யூரிட்டி ஃபோர்ஸில் எல்லாமே வர்றது எல்லாமே வந்துடும். ஏன்னா செவ்வாய்ங்கிறது மருத்துவம். அப்போ இந்த இடத்துல விபத்துக்குரியதும் இருக்கனால நமக்கு அந்த மெடிக்கல் எக்ஸ்பென்சஸும் வரும், அதுவும் கவனம். அதனால தான் நம்ம வாகனங்களில் போகும்போதோ, இன்னும் செவ்வாய் ராகுலாம் பார்க்கும்போது இண்டஸ்ட்ரியல் அப்படின்னு சொல்லுவாங்க, கனரக வாகனங்கள், கனரக எக்யூப்மெண்ட்ஸு இண்டஸ்ட்ரியலெல்லாம் இந்த மாதிரி இடத்துல ஒர்க் பண்ணும்போதெல்லாம் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். பெண் தெய்வ வழிபாடு தான் ரொம்ப நல்லாயிருக்கும். அபிஷேகம், மெடிடேஷன், மெடிடேஷன் வந்துட்டு எக்ஸலண்ட்டாக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் மெடிடேஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பாதிப்புகள் குறைவாகத்தான் இருக்கும். எந்த விதிமீறலையுமே ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுடைய மெடிடேஷன் மூலமாக இருக்கும். நம்ம மீண்டும் இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோவிலும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே இருப்போம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமக.